Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப ஃபேப்லஸாக இருக்கக்கூடிய Banarasi crushed tissue silk sarees. இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். நான் மாடல் ட்ரை பண்ணியிருக்க வீடியோவும் உங்களுக்காக அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணும்போதும் இவ்வளோ ஸ்டன்னிங்கான ஒரு லுக்கில் இருப்பீங்க. ஸோ லாஸ்ட் வீக் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த கோல்டன் எல்லோ கலர் மட்டும் நம்ம ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருந்தோம். ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய ஆர்டர்ஸ், நிறைய என்கொயரிஸ் ஸ்டில் நோ வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதில் உங்களுக்கு கலர்ஸ் கொண்டு வந்திருக்கும். ஸோ ரொம்ப அழகான ஒரு லேஸ் பார்டரோட இந்த கோல்டன் எல்லோவில் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நிறைய பேர் கலரும் கேட்டுட்டு இருந்தீங்க, அவங்களுக்கான இந்த கலெக்ஷன். ஸோ ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. Full crushed material, Banarasi tissue material. So இத்தனை கலர்ஸ் இப்போ ரைட் now நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா வித் லேஸ் பார்டரும் இருக்குது, வித்தவுட் லேஸ் பார்டரும் இருக்குது. ஸோ வித்தவுட் லேஸ் பார்டர் வேணும் அப்படின்னா 1200 ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு இதே same lace border model try பண்ணியிருந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அந்த லேஸ் பார்டரோட வேணும் அப்படின்னா 1399 free shipping all over India. உங்களுக்கு லேஸ் பார்டர் வேணும் அப்படின்னா நீங்கள் கலர் மட்டும் சூஸ் பண்ணிங்கன்னா போதும், நாங்கள் லேஸ் பார்டர் அட்டாச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். ரொம்ப ரொம்ப ஃபேப்லஸான ஒரு material, light weight saree, easy to pleat, easy to drape. நீங்கள் ரொம்ப கன்வீனியண்ட்டாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். டிஷ்யூ அப்படின்னா மொட மொடன்னு இருக்குமா? அப்படிலாம் கிடையாது. ஸோ மாடல் ட்ரை பண்ணியிருக்கிறத பார்த்தே உங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப ஸ்டன்னிங்கான ஒரு லுக்கில் இருக்கும். ரொம்ப யூனிக்கான ஒரு கலர்ஸ் அண்ட் யூனிக்கான ஒரு சாரியும் கூட. ஸோ ஒரு மைல்டு க்ரஷ்டு பேட்டர்னில் உங்களுக்கு ரொம்ப டியூயல் டோன், எல்லா சாரீஸுமே உங்களுக்கு டியூயல் ஷேடில் இருக்கும். ஸ்ட்ரெயிட்டாக பார்க்குறதுக்கு ஒரு ஷேடும், சைடில் பார்க்குறதுக்கு ஒரு ஷேடும் இருக்கும். அண்ட் ரொம்பவே ஷைனிங் லுக்கோடு இருக்கும் இந்த சாரீ. மிஸ் பண்ணாதீங்க. நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கோல்டன் எல்லோ மட்டும்தான் கொண்டு வந்திருந்தோம். அதுலேயே அவ்வளோ ஒரு ஆர்டர்ஸ், அவ்வளோ ஒரு என்கொயரிஸ் வந்திருந்தது. ஸோ நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கலர்ஸ் கொண்டு வாங்கன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான கலெக்ஷன் தான் இந்த கலெக்ஷன். ஸோ இந்த கலெக்ஷனோட price without lace border 1200, with lace border பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1399 வரும். உங்களுக்கு அந்த lace border all over the saree ஃபுல்லாகவே கவர் ஆகும். அண்ட் ப்ளவுஸுக்கும் உங்களுக்கு வந்துடும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களோட புக்கிங்ஸு போட்டுக்கோங்க. First quality. So இதுலேயே நிறைய குவாலிட்டி சேஞ்சஸ் இருக்குது. ஸோ சாரியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப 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 ஸ்டன்னிங்கான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான் நம்மக்கிட்ட எப்பயுமே கிடைக்கும். ஸோ நிறைய செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டிலாம் கூட இருக்குது. பட் நீங்கள் ஒன்ஸ் சாரியை வாங்கி கையில் டச் பண்ணி ஃபீல் பண்ணும்போது தான் தெரியும். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கோங்க. Keep supporting. Thank you for watching.